ஹாய், இன்று நம்ம Trending samayal சேனலில் சூப்பரான டேஸ்டியான ஸ்பைசியான க்ரீன் ட்ரை கோபி செய்வது எப்படி என்று பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலாகவும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். வீடியோவை எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்லேயும் அசத்தலான ட்ரை பண்ணலாம். யா முதல்ல யாரெல்லாம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இந்த அருமையான க்ரீன் ட்ரை கோபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம Trending samayal சேனலில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் ட்ரை கோபிங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கோபி மஞ்சூரியன் பார்த்துருப்பீங்க, பட் க்ரீன் ட்ரை கோபின்ற பேரை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. முதல்ல யாரெல்லாம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பாருங்கள், நான் வந்து ரெண்டு காலிஃப்ளவர் இங்கே எடுத்திருக்கேன். ஸோ ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவருங்க, எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது. ஸோ இது நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்லைஸ் எதை கட் பண்ணிக்கலாம். ஸோ பின்னாடி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பேக்கில் இருக்கிறத ரிமூவ் பண்ணிவிடுங்க கட் பண்ணி. இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு துண்டு ஆக்கிடலாம் இதை. இப்போ பாருங்கள், ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணிடலாங்க, சின்ன சின்னதாக ஸ்மால் சைஸாக. ஸோ எஸ்டர்டே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வியூவர்ஸு, என்னடா உடம்பு சரியாகலன்னு சொல்லிட்டு. ஸோ ஆமாங்க, ட்ரீட்மெண்ட்டில் தான் போயிட்டுருக்கு. சிவியர் கோல்ட் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க, நான் சீக்கிரமாக மீண்டு வரணுன்ட்டு. பட் நிறைய வியூவர்ஸ் வரை கேட்டிருந்தீங்க, நிறைய நாளாக வந்து வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முடியலன்னு இருந்தாலுமே வந்து சேனல் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்மால் சைஸாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சிட்டோம். சரி, இதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற இன்னொரு பூவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிட்டோம். ஸோ அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு காட்டுறேன். பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சுட்டேங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம லைட்டாக ஒரு பிஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரீசன் என்னன்னா நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறதுக்கு இதில் இருக்கிற கிருமிகள்லாம் செத்து போயிடுங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணுற ரீசனாக கொஞ்சம் வேகம் நல்லா சீக்கிரமாகவே. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலிஃப்ளவரில் மோஸ்ட்டாகவே வந்து புழு இருக்கும். ஸோ அந்த மஞ்சத்தூளும் உப்பும் அந்த சேரும் போது இதில் இருக்கிற புழுவெல்லாம் வந்து கிருமியெல்லாம் செத்து போயிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிச்சிருச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க இந்த காலிஃப்ளவரை. இப்போ பாருங்கள், என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வடிகட்டுறது ஒரு ஜல்லடை மாதிரி இருக்குது. ஸோ அதை நம்ம காலிஃப்ளவர் எல்லாம் நம்ம போட்டுட்டோம்னா ஸோ அந்த வாட்டர்லாம் வந்து இழுத்துரும் கீழே.
ஸோ எல்லாமே நம்ம எடுத்து எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இந்த க்ரீன் ட்ரை கோபிக்கு நம்ம சூப்பராக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம வாஷ் பண்ணி வச்சு கறி லீவ்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெய் விடாமல் நம்ம பொன்னிறமாக நல்லா ஃப்ரை பண்ணிடலாங்க. இதை வாஷ் பண்ணி எடுத்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தண்ணியெலாம் இது வந்து ஃபுல்லாக காஞ்சி நல்லா ஃப்ரை ஆகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு நம்ம எடுத்துடலாங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. ஸோ அதில் நம்ம கறி லீவ்ஸ் ஆல்ரெடி ஃப்ரை பண்ண வச்சு இதை போட்டுக்கலாம். வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது ஒரு மூணு துண்டு வந்து இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கைப்பிடி வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கலாம், உரிச்ச பூண்டு. ஸோ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது புதினாங்க. ஸோ நம்ம ஆட் பண்ண போகிறது கொத்தமல்லிங்க. ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறது சீரகங்க. இப்போ ஒன்று டு ஒன்றரை டீஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது மிளகுங்க. ஸோ லாஸ்ட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக இப்போ அரைச்சிடலாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டை நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல, அரைச்ச விழுதை வந்து நம்ம ஒரு கப்ப தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ஸோ இந்த நேரத்தில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாங்க, நம்மளுக்கு தேவையான அளவுக்கு. ஸோ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது மைதா மாவு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ அடுத்து நம்ம கஸ்தூரி மெத்தி ஆட் பண்ணிக்கலாங்க. இதை கையில் நல்லா அப்படி மேஷ் பண்ணிவிடுங்க. மேஷ் பண்ணிவிட்டு போடணும். ரொம்ப வாசனையாக இருக்குங்க இது. கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு நியர்பை டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும். ஸோ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ நான் சொல்கிற மெஷர்மெண்ட் படியே நீங்களும் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்குமே சூப்பராக ஒரு கோபி ட்ரை ஃப்ரை வந்துடும். தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. அந்த காரமும் அந்த பச்சை மிளகாத்தோட காரமும் அந்த இஞ்சி பூண்டோட சாறுலாம் இறங்கும் போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சொல்ல வார்த்தையே கிடையாதுங்க. நம்ம மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வடிகட்டி வச்சிருந்த காலிஃப்ளவர் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க இப்போது. ஸோ இப்போ அதுவுமே போட்டு ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மசாலா வந்து ஃபுல்லாகவே அதில் அப்ளை ஆகணுங்க. அந்த மசாலாவுடைய சாறு எல்லாமே அந்த காலிஃப்ளவரை இறங்கி வரும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா சாறு இறங்கி நம்ம எடுத்து வச்சிட்டோம். ஸோ இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னு காட்டுறேங்க. பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க. ஸோ தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஸோ ஆயில் ஹீட் ஆனவுமே நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம். அடுப்பில் கொஞ்சம் சிம்மில் வச்சிருங்க போடும்போது, ஏன்னா தீயக்கூடாது. ஸோ இதே மாதிரி எல்லாமே நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. ரூல் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. சூப்பரான அருமையான என்னுடைய ஸ்டைலில் கிரீன் ட்ரை கோபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. வச்சு போட்டுக்கலாங்க. இதே மாதிரி நம்ம கிட்ட போட்டு எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. குழந்தைங்களுக்கு அருமையாக கண்டிப்பாக பிடிக்கும். ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. இவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுவும் என் அனும ஸ்டைலில் green dry gobi fry ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பார்க்கும்போது எவ்வளோ சுவையாக இருக்குன்னு, சாப்பிடும்போது எம்புட்டு ருசியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் லைட்டாக பெப்பர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்.
எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் கோபி மஞ்சூரியன் சாப்பிடுவீங்க? இந்த மாதிரி கொஞ்சம் வித்- வித்தியாசமான முறையில் நீங்கள் ட்ரை பண்ணலாம்ல. ட்ரை பண்ணிட்டு தான் பாருங்களேன். ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா லைஃப்பில் மறக்கவே மாட்டீங்க. ஸோ உங்கள் முன்னாடி இப்போ நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். பார்க்க அவ்வளோ ஊறுதுங்க வாய், சொல்ல வார்த்தையே இல்லை. அந்த கொத்தமல்லி, அந்த புதினா, அந்த பச்சை மிளகா, அந்த இஞ்சியோட சாறுலாம் இறங்கி வரும்போது அவ்வளோ உரிமையாக இருக்குது. உண்மையாகவே ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிங்க அது. பேச்சுலருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரச சாதத்துக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக கூட எடுத்துக்கலாம், இல்லை சாம்பார் சாதத்துக்கு கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். ரொம்பவே சுலபமானதுங்க, ஈஸியான மெத்தடில் செய்யலாம். ஸோ வெஜ் சாப்பிட்ற பிரியர்களுக்கு ஒரு அருமையான டிஷ்ஷுங்க இது. உங்களுக்கு சிக்கன் சாப்பிட்ற ஃபீல் கண்டிப்பாக வரும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு காட்டுறேன் இருங்க. ம் சொல்ல வார்த்தையே இல்லைங்க. சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணுங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். அந்த கொத்தமல்லி, கஸ்தூரி மேத்தியோட சாறு எல்லாமே, அந்த உடைய வாசனை, அந்த சொல்ல எனக்கு சொல்ல வார்த்தை இல்லைங்க. சுடுது வேற. உண்மையாகவே சொல்கிறேங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸிங்க. அந்தளவுக்கு வேலையே கிடையாது. கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. சப்போஸ் என்னோட வீடியோவை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம என்னுடைய Trending samayalக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ என்னுடைய வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி சூப்பரான ஈஸியான டேஸ்டியான ரெசிபிக்கு சந்திக்கும் வரை இப்போ உங்களோட அலுமையில விடைபெறுவது take love you all, see you, bye.